இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் அவர்களுக்கென்று இந்த நாட்டில் உரிமை இல்லை, அவர்களுக்கென்று இந்த நாட்டில் சட்டம் இல்லை. இந்த தாழ்த்தப்பட்ட மக்களும் இந்த நாட்டிற்கே சம்பந்தம் இல்லாதவர்களும், அவர்கள் எங்கிருந்து பஞ்சம் பிழைக்க வந்தவர்கள். மத அரசியல், இரண்டு சாதி அரசியல், மூன்று இன அரசியல். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திமுக எப்படி வெற்றி பெற்றது? திராவிடர் கழகம், அது திராவிடர் கழகம்னா தெலுங்கர் கழகம், தமிழகத்தை தமிழர் அல்லாதோர் ஆள்வதற்காக உருவாக்கப்பட்டது திராவிடர் கழகம். இந்த
ஆறு கள்ள ஓட்டு போடுவது.
எப்படி அப்படின்னு பார்க்கும். மூன்று இன அரசியல். அது என்ன, திமுக எப்படி இன அரசியல் செய்யுது அப்படின்னா, எந்த நாயுடுவும் ஆந்திரா மக்களும் எந்த கேரளா மக்களும் எந்த கர்நாடகா மக்களும் திமுகவுக்கு மட்டும்தான் வாக்களிப்பார்கள். நான்கு அரசியல் அறிவு இல்லாதவர்களும் படிப்பறிவு இல்லாதவர்களும், தமிழ்நாடு தமிழ்நாட்டு சாதிக்காரன், தமிழ்நாட்டை சேர்ந்தவன், அவன் குடும்பமே அந்த திருட்டு பணத்துக்காக திமுகவுக்கு வாக்களிக்குது. கொலை செய்யும், கொள்ளையடிக்கும், ஊழல் செய்யும், மக்களின் வரிப்பணத்தை சுரண்டி திங்கும், மக்களுக்கு ஊற்றி கொடுத்து கெடுக்கும், சமூக சீர்கேடுகளை உருவாக்கும். இங்கே தமிழகத்தில் ஒரு பிரச்சனையும் இல்லை, பசங்கள்லாம் பக்காவாக படிக்கிறாங்க. ஏன் இது திமுகன்னா, எழுபத்தி ஐந்து ஆண்டு காலத்தில் அதிமுக திமுகவை தவிர வேறு ஆட்சி இங்கே நடக்கலை.